தாண்டி பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் பெண்களுடைய குரல் கேட்க வேண்டும். அதன் மூலமாக ஏழை மக்களை மையப்படுத்தி இந்தியாவுடைய அரசியல் எடுக்க வேண்டும். பெண்களுடைய எளிமையும் பெண்களுடைய அறிவாற்றலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் எல்லாவற்றையும் தாண்டி பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய கருணையும் ஆட்சி மன்றத்திலே வர வேண்டும் என்பதற்காக நம்ம எடுத்திருக்கக்கூடிய, இந்திய மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எந்த அளவுக்கு நம்ம நாடு மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பாக கிராம பகுதிக்கு போனோம் அப்படின்னா பெண்களுக்கு முழுமையான விடுதலை கிடைத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. முழுமையான விடுதலை என்பது சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு விடுதலை என்று அரசாணையில வெளியிட்டுட்டாங்க. பிரிட்டிஷ் அரசு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு விடுதலை கிடைத்து விட்டது. விடுதலைங்கிறது அப்படி இல்லை, அது பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அது அரசியல் விடுதலை. நம்ம யாரோ வேறு ஏதோ நாட்டுக்கார ஆண்டுகிட்டு இருந்தா அவர்களை நம்முடைய நாட்டிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டோம். Only political freedom. இன்னைக்கு பெண்களுக்கு உண்மையான எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா? எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இல்லை. ஆனா எக்கனாமிக் ஃப்ரீடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பெண் பெண்களுக்கு முழு செக்யூரிட்டி கிடைச்சிருக்கா? இல்லை. பெண்கள் எல்லா துறையிலையும் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. பெண்களுக்கு எல்லா இடத்திலும் ஈஸியா மேலையும் கீழே போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? கிளாஸ் சீலிங் என்று பயன்படுத்துவோம். ஒரு கார்பரேட் கம்பெனியில ஒரு பெண்களுக்கு எந்தவித தடுமாற்றமோ பிரச்சனையோ இல்லாம அவங்க ப்ரொமோஷன் அப்படியே வருதா? சிஇஓவா